Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் கொங்கு நாடு ஸ்பெஷல் பச்சை பயிர் சாதம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பச்சை பயிர் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தானதுங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது சூப்பரான லன்ச் காம்போனே சொல்லலாங்க. நம்ம இன்றைக்கி இந்த பச்சை பயிர் சாதம் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பொடி ரெடி பண்ணி தாங்க பண்ண போகிறோம். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். அதுவும் கொங்கு நாடு ஸ்டைலில் அதே டேஸ்ட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல், ஆஃபீஸ், காலேஜுக்கெலாம் போகிறாங்களா அவங்களுக்கெலாம் வந்து கொடுத்து விட்டுக்கலாம். இது ஊற வைக்க தாங்க டைம் எடுக்கும், மற்றபடி ஈஸியாக பண்ணிடலாம். அது நம்ம இன்றைக்கி குக்கரில் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு அரை கப்பு வந்து பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு வந்து சாப்பாட்டு அரிசி வந்து இப்போ போட்டுக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒன் டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க, ஒன் டீஸ்பூன் மிளகு. இப்போ இதை உரலில் போட்டு நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ ஆறு பல் பூண்டு வந்து சேர்த்து இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இதுக்கு ரொம்ப இடிக்கணும்னு தேவையில்லைங்க, ஓரளவு இடித்தா போதும். அதாவது கொர கொரப்பாக இருந்தால் போதும். அதுக்கு நமக்கு இப்போது பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வதக்கி வச்சிருந்தோம்ல தக்காளி, சின்ன வெங்காயம்லாம், அதில் வந்து இதை சேர்த்து இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. One teaspoon Kashmiri red chilli powder இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு இந்த சாதத்துக்கு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாலு கப்பு வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்தோம்ல பயிரும் அரிசியும், அதை வந்து போட்டுக்கலாம். நம்ம அப்போதைக்கு நம்ம போட்டிருந்த தண்ணி வந்து நல்லா கொதி வருதுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த பச்சை பயிரும் அரிசியும் வந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி இப்போ போட்டு விசில் போட்டு வச்சிருங்க. ஒரு ஆறு விசில் வந்து விட்டுக்கோங்க. நமக்கு இப்போ ஆறு விசில் வந்துருச்சுங்க. இது நல்லா ப்ரெஷர்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வாவ், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ இதில் ஒன் டீஸ்பூன் கீ விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சை பயிர் சாதம் ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சை பயிர் சாதம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடியெலாம் ரெடி பண்ணி பண்ணதுனால ரொம்பவே அருமையாக இருந்தது. ஆல்ரெடி நம்ம சேனலில் பச்சை பயிர் வச்சு ஒரு தோசை ரெசிபியும் ஒரு குழிப்பணியார ரெசிபியும் வந்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் வந்து எப்படி நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. இதுக்கு நான் மூணு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த எண்ணெயிலே நமக்கு உருளைக்கிழங்கு வெந்தால் போதும். இதை மூடி போட்டு இப்போ வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா வேகட்டும். நமக்கு இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அகைன் இதை மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேகட்டும். நமக்கு இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு முழுமையாக வெந்துருச்சுங்க. Next one teaspoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இப்போ அடுப்புலேயே வச்சு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் வந்து மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுவல் வந்து எதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா ரசம் சாதம், லெமன் சாதம், அப்புறம் தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பச்சை பயிர் சாதம் பண்ணிவிட்டு உங்களால் பொரியல் வந்து பண்ண முடியலன்னா தயிர் வச்சுட்டு சாப்பிடுங்க, அதுவுமே நல்லாயிருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.